தற்கொலை குறித்த சமூகத்தின் பார்வையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் நோக்கத்தோடு நெல்லை வண்ணாரப்பேட்டையில் உலக தற்கொலை தடுப்பு நாள் விழிப்புணர்வு பேரணி இன்னைக்கு நடந்துச்சு. இந்த பேரணியை சதக்கத்துல்லா அப்பா கல்லூரி முதல்வரான அப்துல் காதர் கொடியசைத்து துவக்கி வச்சார். அப்புறம் பேரணியில் பார்த்தீங்கன்னா கல்லூரி மாணவ மாணவிகள் நூற்றுக்கணக்கானோர் கலந்துக்கிட்டாங்க. சுமார் ஒரு 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் இந்த பேரணியில் அந்த பேனர்கள், பதாகைகள், அதாவது விழிப்புணர்வு பதாகைகளை சுமந்து கொண்டு ஒட்டுமொத்தமாக மக்களுக்கு தெரியும் வகையில் அந்த பதாகைகளை தூக்கி கொண்டு சுமந்தபடி நடந்து வந்தாங்க. தொடர்ந்து அது மட்டும் இல்லாமல் இந்த பேரணியில் ஒவ்வொருத்தருக்கும் எதிர்படக்கூடிய நபர்களுக்கு அந்த துண்டு பிரசுரங்கள், மனதை மாற்றக்கூடிய வாசகங்கள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை வழங்கினார்கள். அது மட்டும் இல்லாமல் தற்கொலையை பொறுத்த வரைக்கும் உலக அளவில் 12% இந்திய நாடு இருக்கிறது. அதாவது தற்கொலை செய்து கொள்ளும் எண்ணிக்கை என்பது மற்ற நாடுகளை காட்டிலும் 8% என்றால் நமது இந்தியா 12% இருக்கிறது. எனவே இதனை குறைக்கும் விதமாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பது மருத்துவர்களின் கூற்று. அதன் அடிப்படையில் இந்த பேரணி என்பது நடைபெற்றது. இந்த பேரணியில் சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த பேரணி என்பது நெல்லை வண்ணாரப்பேட்டை தன்வந்திரி மருத்துவமனை தொடங்கி அங்கிருந்து தொடர்ச்சியாக இந்த பேரணி என்பது நடைபெற்றது. இந்த பேரணியில் தன்வந்திரி மருத்துவமனை மனநல மருத்துவர் ஐயப்பன் ஒருங்கிணைத்தார். அதே போல மருத்துவர் லட்சுமி பிரியா கலந்து கொண்டார். மனோன்மணி சுந்தரனார் பல்கலைக்கழக உளவியல் துறை தலைவர் யுவராஜ் மற்றும் ஸ்ரீநிதி ஆகியோர் கலந்து கொண்டார்கள். அது மட்டுமின்றி மாணவ மாணவிகள், சதக்கத்துல்லா கல்லூரி மாணவ மாணவிகள் ஏராளமானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தொடர்ச்சியாக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் அந்த பதாகைகளை சுமந்தபடி இந்த பேரணியில் நடந்து கலந்து கொண்டனர்.